வணக்கம், welcome to Vasuki Slokam Glitter channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, லார்ட் கணேஷாவோட blessings, six blessings of Lord Ganesha. ஒரே ஒரு ஸ்லோகம், அதுலேருந்து ஆறு விதமான பிளெஸ்ஸிங்ஸை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். First, why we should learn shloka and what are the benefits of learning shloka அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு சின்ன குழந்தைங்க, படிக்கிற குழந்தைங்க, ஸ்கூல் படிக்கிற குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்லோகம்ஸ் கற்றுக்கிறதுனால அவங்களுக்கு வந்து நல்ல மெமரி பவர் வந்து உங்களுக்கு இம்ப்ரூவ் ஆகிறத பார்க்க முடியும். செகண்ட் பார்த்தீங்கன்னா அட்டென்ஷனாக இருப்பாங்க. கிளாஸில் நிறைய குழந்தைங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மேம் கிளாஸ் நடத்தும் போது பக்கத்தில் பார்த்துட்ருக்கிறது, ஃப்ரெண்ட்ஸ் கிட்டே பேசிகிட்டு இருக்கிறது, ஸோ இந்த மாதிரி இருப்பாங்க. அவங்களோட மைண்ட் வந்து டைவர்ஷனில் இருக்கும். ஸோ அவங்களோட கான்சன்ட்ரேஷன் ஒழுங்காக கிளாஸில் இருக்காது. ஸோ அந்த மாதிரி குழந்தைங்க வந்து ஸ்லோகம் கற்றுக்கிறதுனால நல்லா வந்து அட்டென்ஷனாக இருப்பாங்க. ஃபஸ்ட்டு மெமரி பவர் இம்ப்ரூவ் ஆகும். செகண்ட் திங் is அட்டென்ஷனாக இருப்பாங்க. The third thing is அவங்களுக்கு வந்து நல்ல எனர்ஜி கிடைக்கும். ஸ்லோகங்களை கற்றுக்கு சொல்ல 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 பார்த்தீங்கன்னா அவங்க உடம்புக்குள்ளே இருக்க வந்து பேட் வைப்ஸ் வெளியே போயிட்டு அவங்களுக்குள்ள ஒரு நல்ல எனர்ஜியை வந்து அந்த குழந்தைங்களே ஃபீல் பண்ணுவாங்க, ஆக்டிவாக இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு முன்னாடி நீங்களே பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் வந்து ரிசல்ட்டை நல்லாவே பார்க்கலாம் குழந்தைங்கக்கிட்ட. ஸோ ஒரு குழந்தை ஸ்லோகம் கற்றுக்குச்சுன்னா அந்த குழந்தை ஸ்லோகம் சொல்ல சொல்ல பார்த்தீங்கன்னா வந்து அந்த குழந்தைகிட்டேருந்து உடம்புல இருக்க பேட் வைப்ஸ்லாம் வெளியே போயிட்டு அந்த குழந்தைக்கு நல்ல ஒரு எனர்ஜி கிடைக்கும். ஸோ எப்போவுமே வந்து அந்த லேசினஸ் இல்லாமல் ஒரு ஆக்டிவாக இருப்பாங்க. ப்ளஸ் நல்ல திங்கிங் பவர் இருக்கும். ஒரு சரியான ஒரு தாட்ஸில் வந்து திங்க் பண்ணுவாங்க. இது எது சரி, எது தப்பு, இதை செய்யலாம், அதை செய்யக்கூடாது அப்படிங்கிற தாட்ஸ்லாம் கூட அவங்களுக்குள்ள லேர்ன் பண்ண லேர்ன் பண்ண உங்களுக்கு வந்துடும். அப்புறம் சில குழந்தைங்க பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நாக்கில் வந்து அந்த ழ, ர, வ இந்த மாதிரி வந்து சில வேர்ட்ஸ்லாம் வந்து உங்களுக்கு வராமல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி தமிழ் எழுத்துக்கள் வராத குழந்தைங்க வந்து நாக்கில் இந்த ஸ்லோகங்களை சொல்கிறது மூலிமா அவங்க நாக்கில் இருக்கக்கூடிய நர்வ்ஸ் எல்லாம் ஆக்டிவேட் ஆகிட்டு அவங்க நல்லா வந்து பேசுவாங்கன்னு வச்சுக்கோங்க, சரிங்களா? சில மதர்ஸ் அதுக்கே கிளாஸ்க்கு வருவாங்க. இந்த மாதிரி என்னோடய குழந்தை வந்து இன்னும் சரியாக பேசல மேம், பார்த்திங்கன்னா இப்போ வந்து எல்கேஜிலேருந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டே போக போகிறாங்க, ஆனாலும் இன்னும் வந்து சில வார்த்தைகள்லாம் இந்த மாதிரி தான் பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சில மதர்ஸ் பார்த்திங்கன்னா அந்த குழந்தை என்ன பேசுது அப்படிங்கிறது வந்து அந்த மதருக்கு மட்டும்தான் புரியும், மற்றவங்களுக்கு வந்து அதை புரிஞ்சிக்க முடியாது. ஸோ இது வந்து ஏஜ் பார்த்திங்கன்னா வந்து த்ரீ இயர்ஸில் வந்து லேர்ன் பண்ணலாம் நம்ம குழந்தைங்களுக்கு தாராளமாக. வந்து நம்ம நினைப்போம், என்னடா த்ரீ இயர்ஸ்லேயே குழந்தைக்கு ஸ்லோகம் சேர்த்து விடணுமா, அந்த குழந்தைங்க எப்படி கற்றுக்கும் அப்படின்லாம் இல்லாமல் சில குழந்தைங்க பேச கற்றுக்கிட்டாங்கனாலே உங்களுக்கு டூ அண்ட் ஆஃப் இயர்ஸ்லேருந்தே வந்து நான் கிளாஸஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். நான் வந்து பாஸ்ட் ஃபிஃப்டீன் இயர்ஸாக வந்து ஸ்லோகம் கிளாஸ் வந்து டீச் பண்ணிகிட்ருக்கேன். போத் ஆன்லைன்லேயுமே எடுத்துகிட்டு இருக்கேன், ஆஃப்லைன்லேயுமே கிளாஸஸ் வந்து கண்டக்ட் பண்ணி கிளாஸஸ் போயிட்டுருக்கு. ஸோ உங்களுக்கு என்கிட்ட கிளாஸ் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டெஸ்கிரிப்ஷனில் இமெயில் ஐடி கொடுத்துருக்கேன்.
அதுக்கு மெயில் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். சரி வாங்க இப்போ பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி குழந்தைங்க, அந்த குழந்தைங்க என்ன பேசுதுன்றது அந்த மதருக்கு தான் புரியும் இல்லைங்களா? ஸோ அவங்கெல்லாம் வருவாங்க, மேம் என்னோடய குழந்தை இன்னும் சரியாக பேசலை அப்படின்னு. ஸோ நிறைய தெரபிஸ்ட் கிட்டலாம் போய் பார்த்துருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இவங்க இந்த டாக்டர் கன்சல்ட் பண்ணுறது, அந்த டாக்டர் கன்சல்ட் பண்ணுறது, என்னோடய குழந்தை இன்னும் சரியாக பேசலை, மற்றவங்க மற்ற குழந்தைங்களோட கம்பேர் பண்ணும்போது என்னோடய குழந்தை வந்து கொஞ்சம் இதாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி. சில வேர்ட்ஸ் தான் வராது அவங்களுக்கு. மோஸ்ட்லி எல்லா வேர்ட்ஸும் பேசுவாங்க, சில வேர்ட்ஸு சில குழந்தைங்களுக்கு வராது. ஸோ இந்த மாதிரி ஸ்லோகங்கள் கற்றுக்க கற்றுக்க அவங்க சொல்ல சொல்ல, ஏன்னா சான்ஸ்கிரிட் ஸ்லோகம் சொல்லி அவங்களுக்கு இதில் மகா பிராணா அல்ப பிராணாலாம் இருக்கும். உங்களுக்கு வந்து அந்த சொல்ல சொல்ல வந்து அந்த குழந்தைங்களுக்கு அந்த நாக்கில் இருக்க நர்வ்ஸு, அவங்க பாடிக்குள்ளே இருக்க நர்வ்ஸ் எல்லாம் வந்து ஆக்டிவேட் ஆகி அந்த குழந்தைங்க வந்து நீங்களே நீங்களே பார்ப்பீங்க, வித்தின் ஃபியூ மந்த்ஸில் வந்து அந்த குழந்தை பேசுகிறத நிச்சயமாக பார்ப்பீங்க. ஸோ அந்த மாதிரி தான் என்கிட்ட குழந்தை ஜாயின் பண்ணி அவங்க மதர்ஸ்லாம் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணியிருக்காங்க. மேம் என்னோடய குழந்தை வந்து முன்னை விட இப்போ நல்லாவே பேசுகிறான் அப்படின்ட்டு உங்களுக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பி. அவங்க அவங்களே எதிர்பார்க்கல இந்த ஸ்லோகங்கள் சொல்கிறது மூலிமா குழந்தைங்க வந்து இவ்வளோ பேசுவாங்களா அப்படிங்கிற மாதிரிலாம். ஸோ அவங்க ரெக்கமெண்ட் பண்ணி அப்படி அவங்க நெய்பர்ஸ்க்கு இந்த மாதிரி தெரிஞ்சவங்களுக்கு அப்படி சொல்லி சொல்லி கிளாஸஸ்க்கு எனக்கு வந்து ஜாயின் பண்ணிப்பாங்க. ஸோ இப்போ நம்ம இன்றைக்கி வந்து கணேஷாவோட ஸ்லோகம் பார்க்கலாம். ஸ்லோகம் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், எங்கேயும் வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இப்போ நம்ம கணேஷோட ஸ்லோகம் பார்க்கலாம். Tvameva Matha cha Pita Tvameva Tvameva Bhandhuscha Sakha Tvameva Tvameva Vidya Dravinam Tvameva Tvameva Sarvam ma ma Deva Deva. இது ஒரு சின்ன ஸ்லோகம் தான். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு கணேஷாவோட ஸ்லோகம் பார்க்கலாம். இது வந்து முழு முதற் கடவுளான விநாயகர் இல்லையா? ஸோ நம்ம எந்த ஒரு செயலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம விநாயகர் வணங்கிட்டு தான் வந்து நம்ம மற்ற செயல்களையே செய்வோம். இன்க்ளூடிங் ஏதாவது ஒரு ப்ரே பண்ணணும், வீட்டில் ஏதாவது ஒரு பூஜை அப்படின்னாலுமே நம்ம ஃபஸ்ட்டு வந்து யாரை வந்து வணங்குவோம்? கணேஷாவை தான் வணங்குவோம். ஸோ இந்த எல்லா ஸ்வரூபமாகவும் இருக்கக்கூடிய ஒரே ஸ்லோகம்னா அது இந்த ஸ்லோகத்தில் வந்து உங்களுக்கு வந்து கணேஷா மொத்தம் நமக்கு ஆறு ரூபங்கள், ஆறு விதமான பிளெஸிங்ஸை வந்து நமக்கு இதில் கொடுப்பார். சரிங்களா? துவமேவ மாதா, மாதானா யார்? மதர் இல்லையா? ஸோ அவர் நமக்கு அம்மாவாக இருக்கிறாரு. பிதா துவமேவ, நீங்கள் தான் எனக்கு யார்? பிதா, அப்பா, அப்பாவுமே எனக்கு நீங்கள் தான் கணேஷா. துவமேவ மாதாச்ச பிதா துவமேவ துவமேவ பந்துஷ, பந்துஷன்னா யார்? பந்துக்கள்னா நம்மளோட ரிலேஷன்ஸ், உறவினர்கள்லாம் தான் நம்மளோட பந்துஷ. ஸோ நம்ம அதையுமே நம்ம யாரை பாவிக்கிறோம்? நம்ம விநாயகரை தான் பாவிக்கிறோம். நீங்கள் தான் எனக்கு எல்லாமே அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். சகா மீன்ஸ் சகானா ஃப்ரெண்டு, நம்மளோட ஃப்ரெண்ட்ஸுமே எனக்கு வந்து நீங்கள் ஒரு எனக்கு நல்ல ஒரு நண்பனாகவும் இருக்கீங்க. சகா தொமேவ தொமேவ வித்யா, வித்யானா எனது படிப்பையும் நமக்கு கொடுப்பார் இல்லையா கணேஷா, எல்லாமே கொடுக்குறாரு. ஸோ எனக்கு வந்து நல்ல படிப்பு, அறிவு, ஞானம் எல்லாத்தையுமே எனக்கு வந்து நீங்கள் தான் கொடுக்குறீங்க.
Tvameva Vidya Dravinam Tvameva. Dravinam means what? Abundance. நமக்கு லைஃப்பில் எல்லாருக்குமே தேவையானது அபண்டன்ஸ் இல்லையா? ஸோ அதையுமே எனக்கு வந்து நீங்கள் தான் கொடுக்குறீங்க. Tvameva Vidya Dravinam Tvameva Tvameva Sarvam. சர்வம்னா என்ன? ஆல். சர்வம்னா என்னது? ஆல். ஸோ எல்லாத்தையுமே எனக்கு நீங்கள் தான் கொடுக்குறீங்க கணேஷா. Tvameva Sarvam மம தேவ தேவ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கணேஷா கிட்ட ப்ரே பண்ணுறோம். ஸோ இதுதான் இந்த ஸ்லோகத்துக்கான அர்த்தம். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.